கடந்த 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் படப்பிடிப்பை முடித்துக்கொண்டு காரில் வீட்டிற்கு சென்றபோது நடிகையை ஒரு கும்பல் கடத்தி ஓடும் காரில் பாலியல் தொல்லை கொடுத்து அதனை வீடியோவாக பதிவு செய்ததாக புகார் அளிக்கப்பட்டது. கேரளாவை உலுக்கிய இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக காவல்துறை விசாரணை நடத்தி நடிகர் திலீப்பின் தூண்டுதலின் பேரிலேயே இந்த சம்பவம் நடந்ததாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. நடிகை அளித்த புகாரில் நடிகர் திலீப், நடிகையின் உதவியாளர் சுனில்குமார் உள்பட 8 பேர் கைது செய்யப்பட்டனர். வழக்கில் முதல் குற்றவாளியாக சுனிலை தூண்டிவிட்டதாகவும் அவருக்கு உதவியதாகவும் நடிகர் திலீப் கைதானார். நீண்டகால முன்விரோதம் காரணமாக நடிகைக்கு பாலியல் தொல்லை கொடுக்க நடிகர் திலீப் திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. கூட்டு பாலியல் தொல்லை, ஆபாசமாக படம் பிடித்து பகிர்தல் உள்பட பிரிவுகளில் திலீப் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. பாலியல் தொல்லை சதி திட்டத்தை அரங்கேற்ற சுனிலுக்கு நடிகர் திலீப் 1.5 கோடி கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. அது மட்டுமின்றி தன்னை கைது செய்த அதிகாரிகளை கொலை செய்ய நடிகர் திலீப் சதி திட்டம் தீட்டியதாகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் கைதான நடிகர் திலீப் 85 நாட்கள் சிறையில் இருந்தார். சுமார் 8 ஆண்டுகளாக விசாரணை நடந்து வந்தது. 8 ஆண்டுகளுக்கு பிறகு நடிகர் திலீப் உள்பட 8 பேர் மீதான வழக்கில் எர்ணாகுளம் குற்றவியல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. சாட்சியளித்த நடிகர்கள் உள்பட பலர் பிறழ் சாட்சியாக மாறியதால் வழக்கில் திருப்பம் ஏற்பட்டது. வழக்கு தொடர்பாக 280 சாட்சியங்களிடம் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் நீதிபதி அனீஷ் வர்கீஸ் இன்று தீர்ப்பு வழங்கினார். இதில் நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். இதன் பிறகு நடிகர் திலீப் அளித்த முதல் பேட்டியில் மஞ்சு வாரியர் தான் தனக்கு எதிரான சதியை தொடங்கி வைத்ததாக குற்றம் சாட்டினார். தனக்கு எதிரான போலிக்கதைகள் புனையப்பட்டதாகவும் சில காவல்துறை அதிகாரிகளும் ஊடகங்களும் சேர்ந்து தன் மீது பொய்யான செய்திகளை பரப்பியதாக திலீப் குற்றம் சாட்டினார்.
സർവശക്തനായ ദൈവത്തിന് ആദ്യം തന്നെ നന്ദി പറയുന്നു. സത്യം ജയിച്ചു. ഞങ്ങൾ സംസാരിച്ചു. ഈ കേസിലെ ക്രിമിനൽ ഗൂഢാലോചന ഉണ്ട്.
ആ ക്രിമിനൽ ഗൂഢാലോചന അന്വേഷിക്കണമെന്ന് മഞ്ജു പറഞ്ഞിടത്തുനിന്നാണ് എനിക്കെതിരെയുള്ള.
நீண்ட போராட்டத்திற்கு பிறகு நீதி வென்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனது புகழையும் தொழிலையும் சிதைப்பதே உண்மையான சதி என்று குறிப்பிட்ட அவர், இந்த சதியை நீதிமன்றம் நொறுக்கியதாகவும் உறுதுணையாக நின்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.